ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ், ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்துல பயணிக்கக்கூடியவர்கள் இவங்களாம் தான் அப்படின்னு எதை வச்சு சொல்றது? பொதுவாக மக்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, ஆன்மீகவாதிகள்னா ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட நிறத்துல உடை போட்டிருப்பாங்க, இந்த இந்த அடையாளங்களோட இருப்பாங்க, நிறைய கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, பூஜை செய்வாங்க, விரதம் இருப்பாங்க, அது என்னென்னவோ. ஸோ இதெல்லாம் தான், இப்படியெல்லாம் தான் இருக்கணும், அப்படி இருந்தாதான் அவங்க ஸ்பிரிச்சுவல் பர்சன் அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. ஆனா இது உண்மை கிடையாது. அது வந்து வெளியில நடக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அது முழுக்க முழுக்க நமக்குள்ள நடக்கிற ஒரு ப்ராசஸ். அதாவது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஆன்மா விழிப்படையும், சோல் அவேக்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நமக்குள்ள நடக்கும்போது நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் நடக்கும், நம்ம குணங்கள்ல சேஞ்ச் இருக்கும். ஸோ என்ன மாதிரியான ஒரு குணங்கள்லாம் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு டிஸ்கஷன் தான் இந்த வீடியோ. சரி, நான் ஒரு படத்தோட கம்பேர் பண்ணி எக்ஸாம்பிளாக வச்சு நான் சொல்கிறேன், ஏன்னா இன்னுமே நல்லா புரியும். 96 படம் நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஆனால் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது அது வேற ஒரு கோணத்தில் நான் பார்த்தேன். ராம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அந்த படத்தை பார்த்தேன். ஸோ எனக்கு புரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். அந்த படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு சாங் வரும். அந்த சாங் என்னன்னா ராமோட லைஃப் தான். அவருடைய டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கும், அவர் என்னென்ன பண்றாரு, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதான் அந்த ஃபுல் சாங்குமே. அந்த சாங் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அது ஃபர்ஸ்டெல்லாம் அந்த படம் பார்க்கும்போது அந்த பாட்டு பார்க்க கூட மாட்டேன், என்ன ஒண்ணுமே புரியல, என்னென்னவோ பண்றாரு, எங்கெங்கேயோ போறாரு, ஒண்ணுமே புரியல அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு எனக்கு. சரி, அந்த சாங்ல எனக்கு புரிஞ்ச ஃபர்ஸ்ட் விஷயம், இயற்கை சார்ந்த இடங்கள்லே தான் அதிகமா இருப்பார். ஸ்பிரிச்சுவல் பர்சனுடைய முக்கியமான ஒரு சைன் என்னன்னா, எப்படி இருப்பாங்கன்னா இயற்கை நிறைய நேசிப்பாங்க. இயற்கை கூட இருக்கிறது அவ்வளோ பிடிக்கும். இயற்கையோடு இருக்கும்போது ஒரு ஆறுதல், ஒரு அரவணைப்பு, யார்கிட்டயுமே கிடைக்காத ஒரு அது என்னவோ ஒரு கம்ஃபர்டபுள் அங்கே இருக்கும். நிச்சயமா ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் இதை உணர்ந்திருப்பாங்க. அதில் அந்த பாட்டில் ஒரு ஷார்ட்ல அப்படியே மரத்துக்கிட்ட உட்காந்து அப்படியே ஒரு குழந்தை மாதிரியே, ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தை தூங்குனா எப்படி இருக்கும், அப்படியே ஒரு ஷார்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு ஒரு அரவணைப்பை இயற்கை கிட்ட உணர முடியும். ஏன்னா நம்மளுமே இயற்கை தான், நம்ம மனிதர்கள் கூட இயற்கை தான். ஆனா நம்ம இயற்கையை விட்டு நம்ம செயற்கையை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். மகான்கள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தடியில இருப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மலைகளை சுத்தி இருப்பாங்க. இயற்கை கிட்ட தான் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா இயற்கையோட இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த ஆத்மாத்மான திருப்தி கிடைக்கும். எல்லாருக்குமே நம்ம ஆன்மா விழிப்படைஞ்சிருச்சுன்னா நிச்சயமா இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தது நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா அனுபவம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா வெவ்வேறு அனுபவங்களை அவர் அனுபவிப்பார். இப்போ நம்ம ஆன்மா இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான காரணங்கள் நிறைய இருக்கும். அதுல முக்கியமான காரணம் என்னன்னா இந்த ஆன்மா அனுபவங்களை பெறணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இப்போ இறைவன் ஏன் வெவ்வேறு விதமான மலர்கள், வெவ்வேறு விதமான காய்கறிகள், கனிகள், மரங்கள், செடிகள், இடங்க எவ்வளோ ஒண்ணு மாதிரி இன்னொன்னு கிடையாது, அவ்வளோ வெரைட்டிஸ், அதாவது கோடி கணக்குல எத்தனை வகையான மிருகங்கள், மனிதர்கள்ல எத்தனை வகை, ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது. ஏன் இவ்வளோ வித்தியாசங்களை இறைவன் படைக்கணும்? ஏன் ஒரே மாதிரி படைச்சிருக்க கூடாது? ஒரு பூ போதாதா? ஒரு காய் போதாதா? ஏன் வித்தியாசம்? ஏன்னா இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ். நமக்குள்ள இருந்து இந்த ஆத்மா அனுபவிக்கிறது இறைவனுடைய அனுபவம் தான். இறைவன் தான் நமக்குள்ள ஆத்மாவா இருந்து அனுபவிக்கிறார். ஸோ இந்த அனுபவங்களை இந்த ஆத்மா அடையணும். ஸோ இதனாலதான் இத்தனை வகையாக இறைவன் படைச்சிருக்காரு. ஸோ அந்த அந்த சாங்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் காட்டியிருப்பாங்க. வெவ்வேறு இடங்களுக்கு போறது, வெவ்வேறு உணவுகளை சாப்பிட்றது, வெவ்வேறு கலாச்சாரங்களை பார்க்கறது, அதை ரசிக்கிறது, வெவ்வேறு இடங்களுக்கு போறது, இந்த மாதிரி எல்லாம் அதுல நிறைய காட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலேயே தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பெரும்பான்மையான மக்கள் அப்படித்தானே வாழறாங்க. ஆனா உண்மையாகவே நமக்குள்ள சோல் அவேக்னிங் நடந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அனுபவங்களை பெறறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரசிப்போம், அதெல்லாம் ரொம்ப நேசிப்போம். அந்த ஒவ்வொரு தருணத்தையும் அந்த தருணத்துல வாழக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஆன்மா அது இன்னுமே அது அவ்வளோ சந்தோஷத்தையும் ஒரு நிறைவையும் பெறும். வேற என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஒரு ஷாட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ரோட்டு கடையில உட்காந்து முடி வெட்டிட்டு இருப்பார். ஒரு சின்ன கடையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். இன்னொரு ஷாட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார்.
இந்த ஆன்மீகவாதிகள், இந்த சோல் அவேக்னிங் நமக்குள்ள நடந்துருச்சுன்னா நம்மளுக்கு அந்த வித்தியாசம் இருக்காது. இது உயர்வு தாழ்வு, நான் இப்படி தான் இருப்பேன், நான் ரொம்ப பிராண்டடாக தான் இருப்பேன், நான் இது உயர்ந்தது இது தாழ்ந்தது அதெல்லாம் கிடையாது. அந்த யதார்த்தத்தோட வாழ்வாங்க. எதுவாக இருந்தால் என்ன, எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதை செய்யணும் போல இருக்கு, நான் பண்ணுறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது, இது நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன், அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இது கூட ஒரு முக்கியமான சைன். இன்னொன்று, உயிரினங்களை அதிகமாக நேசிக்கிறது. அது எல்லா உயிரினங்கள்கிட்டயும் ஒரு அன்பு வரும், ஒரு நேசம். அது என்னமோ நம்மளை விட்டு அதை வேறுபடுத்தியே பார்க்க தோணாது, அதுவும் நம்மள மாதிரி தானே அப்படின்னு தோணும். ஸோ இதையும் அந்த பாட்டில் காட்டியிருப்பாங்க. அடுத்து அவர் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபியில் மாஸ்டராக இருக்கார் இல்லையா, அவர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு. அந்த ஒரு சீனில் அவர் சொல்லுவார், அது அந்த எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஒவ்வொரு ஷாட்டையும் உங்களுக்காக எடுங்க, உங்களுடைய திருப்திக்காக எடுங்க, யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எடுக்காதீங்க, யாருக்காகவும் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவார். அது ரொம்ப அழகாக இருக்கும். உண்மையாகவே இப்படி தான் இருப்பாங்க. நம்ம பொதுவாகவே மக்கள் வந்து அவங்களுக்காக வாழறதை விட மற்றவங்களுக்காக தான் வாழறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, 4 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும், இவங்கெல்லாம் என்னை கொண்டாடணும், இவங்கெல்லாம் என்னை புகழணும், இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் பர்சன் கிட்ட இருக்காது. சோல் அவேக்னிங் நடந்துருச்சுன்னா இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்காது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நான் என்னவா இருக்க விரும்புறேன், என்னுடைய ஆத்ம திருப்திக்கு, என்னுடைய மன திருப்திக்கு தான் நான் வாழ்வேன் அப்படின்னு தான் அவங்க வாழ்வாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் அந்த படத்துல முக்கியமா நான் பார்த்த வியந்த ஒரு விஷயம், உண்மையாகவே ஒரு கம்ப்ளீட் டிவைன் மேஸ்குலினுடைய குவாலிட்டிஸ் தான் அந்த அந்த ஒரு கேரக்டரை அந்த டேரக்டர் எடுத்திருக்காரு. அந்த எமோஷ்னல் பேலன்ஸ் எங்கேயுமே அந்த எமோஷனல் ஓவராவோ இல்லை ரொம்ப கம்மியாவோ எங்கேயுமே அது கரெக்டாக அவ்வளோ ஒரு பேலன்ஸாக அது அந்த கேரக்டர் கொண்டு வந்திருப்பாங்க. என்ன சொல்றது, ரொம்ப எமோஷ்னலாக. இப்போது ராமுக்கு ஜானு மேலே அவ்வளோ அன்பு, அவ்வளோ லவ். ஏன் இன்ஃபேக்ட் ஜானுவை விடவே ராமுக்கு தான் அன்பு. ஆனால் எங்கேயுமே அந்த எமோஷன்ஸை அது ஒரு இம்பேலன்ஸாக கொண்டு போகவே இல்லை.
நான் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, உன் கூட தான் நான் இருப்பேன், உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் ஓவர் எமோஷன்ஸ், இதெல்லாம் என்ன எமோஷ்னல் இம்பேலன்ஸ் தான். அது எங்கேயுமே வெளிப்படவே படாது. அவ்வளோ பேலன்ஸாக இருப்பாங்க ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ். அங்கே அந்த எமோஷன் வெளிப்படவே படாது. இன்னொன்று, அந்த பற்று இல்லாமல் இருப்பாங்க. அன்பு வேற, பற்று வேற. இது நமக்கு அடையாளமே மக்களுக்கு தெரியல. பற்று தான் அன்புன்னு நினைக்கிறாங்க. நான் நேசிக்கிறேன், நான் கடைசி வரைக்குமே நேசிப்பேன். அதுதான் அந்த கேரக்டர், ராமுடைய கேரக்டர் அதுதான். நான் இப்போ நேசிக்கிறேன், முன்னாடி நேசிச்ச கடைசி வரைக்குமே நேசிப்பேன். ஆனால் அதுக்காக அது என்னுடைய இது அப்படின்னு நான் பிடிச்சி வைக்க நான் விரும்பல. இதுதான் பற்றற்ற தன்மை. நிச்சயமா அத ஸ்பிரிச்சுவல் பர்சனுக்கு இந்த ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும்.